ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருங்க. Welcomes to ASHVI'S MOM. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான புடலங்காய் வறுவல் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுவல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. 10 பூண்டு பல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு வேண்டாம், நமக்கு இந்த மாதிரி இடித்து தான் வேணும். இந்த புடலங்காய் வறுவல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்குங்க. இது வந்து ஒரு கபாப் ஸ்டைலில் இருக்கும், ஒரு சுக்கா ஃப்ளேவரும் நமக்கு இதில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 2 in 1 base மாதிரி தான். இந்த காய் நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது இது நீங்கள் புடலங்காயில் தான் செஞ்சுருக்கீங்கிறது யாராலுமே கண்டே பிடிக்க முடியாது. ஈவன் இதை பிடிக்காதவங்க கூட இதை செஞ்சிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் சீரகம், சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இதையும் வந்து இடித்து எடுத்துக்கோங்க. எதுவுமே பவுடர் பேஸ்ட்டு அதெல்லாம் கிடையாது, இடித்து தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாயில் வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு நான் பிரிஞ்சி இலை மட்டும்தாங்க எடுத்திருக்கேன், வேறு எதுவும் நான் போடலை. இப்போ வந்து நம்ம இடித்து வச்சுருக்க பொருள்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். நான் வந்து புடலங்காயை பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க அந்த சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரிங்ஸ் டைப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த புடலங்காய். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது போட்ட பிரிஞ்சி இலையை வந்து நான் இப்போ எடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 spoon chilli powder, coriander powder and garam masala மூணும் பார்த்திங்கன்னா ஒரு ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கூட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலாம் விட்டு வேக வைக்க போகிறதில்ல, தயிர் தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பார்த்திங்கன்னா ஃபுல் சிம்லேயே தான் இருக்கணும். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு வந்து ஹெவி ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் தீஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் சிம்லேயே தான் வச்சு நாம் இந்த காய் இப்போ செய்ய போகிறோம். மூடி போட்டு இதை வேக வைங்க. ஒரு எப்படியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். ஆனால் வந்து நடுவு நடுவில் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஒரே பக்கமாக கருகிரும் அது.
இப்போ நம்மளுடைய புடலங்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வேண்டாம் அப்படின்னா இதுக்கு மொதல் ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய டிஷ் ரெடி. எல்லாருமே கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு புடலங்காய் வறுவல். Thank you friends, thanks for வாட்சிங் my video.